சாதிக்கிறார். விஷ்ணோ சகாசாத்து உத்பூதம், விஷ்ணுவனிடத்திலிருந்து தான் பிறந்தது. ஜகத் தத்ரைவச்ச ஸ்திதம், அவனிடத்திலே தான் சென்று சேரும். நமக்கு தோணும், இப்ப குயவன் பண்ண ஆரம்பிக்கிறார் குடத்தை, யாருமே நான் குடமாக ஆவேன்னு எந்த குயவனும் சொல்லிக்கவே முடியாது. மண்ணை வச்சு குடமை பண்ணுவேன்னு தான் சொல்ல முடியுமே தவிர, யாரானு பொற்கொல்லன் வந்து நானே சங்கிலியா போறேன் சிரிப்போம் கண்டிப்பா அந்த மாதிரி சொன்னார்னா. அதே ஒரு நெசவாளி வந்து நானே வேட்டியா போறேன் புடவையா போறேன் ஒருத்தரும் சொல்லவே முடியாது. ஒரு நூலை வச்சுன்னு வேட்டி நெய்ய போறேன்னு தான் சொல்லுவரே தவிர தாம் வேட்டி ஆவேன்னு சொல்ல வாய்ப்பே இல்லை. ஆனா இங்க மட்டும் பிரம்ம சொல்றது நானே தான் ஆகப் போகிறேன், நானே உலகமாக ஆவேன்னு சொல்லுவான். அப்ப நமக்கு சந்தேகம் வந்துடும், அப்ப உலகமே பிரம்மம்னு சொல்லிடலாமான்னுட்டு. இல்ல, பிரம்மம் வேறதான் உலகம் வேறதான். இல்லைன்னா இத்தனை தூரம் வெவ்வேறா கடந்துருமா? அப்படி இருந்தா எல்லாமே ஒன்னா இருக்குன்னா ரசிக்கவே ரசிக்காது வாழ்க்கை. பிரம்மம் வேறுதான் உலகம் வேறுதான். ஆனா பிரம்மத்தையும் உலகத்தையும் ஒண்ணுன்னு சொல்றோம். என்ன காரணம்னு மட்டும் சூக்ஷ்மமான அர்த்தம், ரொம்ப வேடிக்கையாகவும் இருக்கும். என்னுடைய கடிகாரம் பழுதுபட்டது, அதை சரிப்படுத்தணும். சரியா காட்ட மாட்டேங்கிறது, நாழி சரியா தெரியல. இப்ப 8:15 ஆறுது, ஆனா காட்டுறது 8:45ங்கிறது 7:45ங்கிறது சரியா தெரியல. நான் கொண்டு போய் கடிகாரம் சரி பண்றவன் இடத்துல கொண்டு போய் கொடுத்தேன். 10 நாள் கழிச்சு வாரம் சரி பண்ணி வைக்கிறேன்னா, நான் 10 நாள் கழிச்சு காத்திருந்தேன். 12 நாள் ஆச்சு, 13 நாள் ஆச்சு, அவர் கூப்பிடுறதால கொடுக்கறதால. 15வது நாள் நேரா அவர்கிட்ட போனேன், கடைக்கே போயிட்டேன். உள்ளே விட மாட்டேன்னா இருந்தாலும் தள்ளிண்டு உள்ள நுழைஞ்சுட்டேன். போனா மேசையில என் கடிகாரத்தை தான் வச்சிருந்தார். 150 பாங்கு, 150 பாகம். இங்க ஒண்ணு சின்னதா இருக்கு ஆணி, இங்க ஒண்ணு இருக்கு முள்ளு முள்ளு, ஒரு ஒரு முள்ளும் தனித்தனியா கிடக்கிறது. 150 மேஜை. நான் பயந்து போயிட்டேன். ஒரு கடிகாரத்தை கொடுத்தா இவர் என்ன 150 பிச்சு வச்சிருக்காரு, இதை நமக்கு ஒன்னா தான் கிடைக்க போறதா இல்ல 4 கடிகாரம் திரும்பி கொடுக்க போறாரா? சந்தேகமும் வந்துருத்து. அதை பார்த்த உடனே அவர் இடத்துல கேட்டேன், என்ன சுவாமி ஒண்ணு கொடுத்தேனே உங்ககிட்ட ஒரு கடிகாரம், அதை போய் இந்த 150 ஆக்கி வச்சிருக்கிறேன்னு கேட்டேன். அப்படியே நெல்லு, தேவையில்லாத சந்தேகப்படுகிறாய், ஒரு 5 நிமிஷம் நெல்லும்னா. அவனுக்கு இருந்த சாமர்த்தியம், கத்தி எடுத்தனா இப்படி அப்படி இப்படி அப்படி அப்படி இப்படி பண்ணா 5வது நிமிஷம் ஒரு கடிகாரத்தை கையில கொடுத்துட்டான். இப்ப எனக்கு என்ன புரியலன்னா, ஒரு கடிகாரம் கொடுத்தேன், பிரிச்சு 150 கண்ணு முன்னாடி வச்சிருந்தார். 5 நிமிஷத்துக்குள்ள மொத்தத்தையும் சேர்த்து கையில ஒரே கடிகாரமா கொடுத்துட்டார். இதை நான் ஒண்ணுன்னு சொல்றதா இப்ப 150ன்னு சொல்றதா? இதுலதான் பெரிய சந்தேகம் எனக்கு இப்போ. அதுக்கு கம்பநாடர் அழகா பதில் சொன்னார். ஒன்னே எண்ணில் ஒன்னேயாம், பலவென்னுரைக்கில் பலவேயாம். பிரம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுன்னு சொன்னா ஒண்ணுதான், பலன்னு சொன்னா பலதான். இதே போல நம்ம அத்தனை பேரோட கூடி இருக்கிறான் பரம்பொருள். அந்த கூடி இருக்கிற பரம்பொருளை ஒத்தன்னு பார்த்தா ஒத்தன் தான். ஆனா நாமெல்லாம் அவங்ககிட்ட கூடி இருக்குமே, நம்ம அத்தனை பேரு நிறைய நிறையான்னு பார்த்தா நிறையத்தான். ஒரு பக்கம் நம்ம ஒரு பொற்கொல்லன் எப்படி தங்கத்தை திரட்டுவார்னு தெரியுமா? வச்சுன்னு பண்ணிட்டே இருப்பார். இந்த தங்கம் பொடி பொடியா கீழே விழும். அது ஒரு சின்ன மெழுகு கட்டி எடுத்துப்பான் பொற்கொல்லன். எடுத்துட்டு அந்த தங்கத்தை ஒரு தரம் அப்படி அழுத்தினா இந்த மெழுகு கட்டியில அத்தனை தங்கத்தூளும் போய் ஒட்டினுடும். இப்ப இந்த மெழுகு வேறே தங்கம் வேறே. ஆனா தங்கமும் மெழுகும் ஒண்ணுங்கிறாப்புல சேர்ந்து ஒட்டி கொண்டதல்லவா?
அதே போலத்தான் பரம்பொருளும். நாம் அத்தனை பேரும் வெவ்வேறு தான், ஆனா நாம் எல்லாரும் பிரம்மங்கிற பரம்பொருளிடத்திலே ஒட்டி கொண்டிருக்கிறோம். அவனுடைய உடலாகவே இருப்போம். அவன் உடலாக இருக்காங்கிறதுக்காக நான் அவனும் ஒண்ணு இல்லை. தங்கம் வேறதான், மெழுகு வேறதான், ஆனா பிரிக்க முடியாதபடி ஒட்டி கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதே போலத்தான் நாமும் பரம்பொருளிடத்துல ஒட்டிண்டே இருப்போம். இதை எப்ப சிருஷ்டிக்கிறான் எப்ப அழிக்கிறான்ங்கிறதுக்கு ஒரு மயில ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா சுலபமா புரிஞ்சு கொள்ளலாம். ஆண் மயிலுக்கு தோகை இருக்கும், அந்த தோகையை விரித்தாடும் பெண் மயில பார்த்தா. அதே போலத்தான் நாராயணனும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருங்கிற பெண்மையில பார்த்தா தன்னுடைய தோகையை விரித்து ஆடுவன். தோகை தான் உலகம். இவ்வளவு பெரிய பறந்து விரிந்த உலகம் இருக்கே, அது தோகையை போலே. அதை விரிக்கிறது தான் உலகத்திலே படைப்பு. யாரை பார்த்து? இந்த நாச்சியார் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை பார்த்தா ஒரு மகிழ்ச்சி. அதனால நாராயணன் தன் தோகையை விரிப்பன். இந்த தோகை அத்தனை விரிஞ்சதுன்னா உலகம் படைக்கப்படும். போரும்னு தோணிடுத்து இந்த மயில் அப்படியே தன் தோகையை சுருக்கிக்கும். ஆட்டம் முடிஞ்சு படுறது இல்லையோ, இந்த தோகை சுருங்கினா போலதான் அழிவு அத்தனை. ஆக தோகையை விரித்தா போலே படைப்பு, தோகையை மறுபடியும் சுருக்கினா போலே அழிவு. இந்த சின்ன கேள்வி கேட்டுங்க, மயிலும் தோகையும் ஒன்னா? கண்டிப்பா இல்ல. மயில் வேற தோகை வேறேன்னு சொல்லிடுவா. ஆனா தோகைங்கிறது மயிலோட சேர்ந்தே தான் இருக்கும். அதே போலத்தான் நாம் எல்லாரும், நாம் எல்லாம் அவனோட சேர்ந்தே தான் இருப்போம். ஆனா நாம் வேறு அவன் வேறு தான். அவன் பரமாத்மா, நாம ஜீவாத்மா. ஒரு மயிலும் தோகையும் போலே. இன்னொன்னு புரியறதுக்காக சொல்றேன். இந்த சின்ன பூச்சி வாயிலேந்து நூல் நூலா விட்டு வீடு கட்டி பார்த்திருக்கீங்க இல்லையா? இந்த பூச்சி வாயிலேந்து நூல் விடும். அது அழகா அப்படி சிலந்தி ஆட்டம் பூச்சி வீடு கட்டிடும். அந்த கடைசி நூல்ல தானே பிடிச்சுன்னு தொங்கிட்டு இருக்கும் இந்த பூச்சி. பூச்சியோட வாயிலேந்து தான் நூல் அத்தனை வந்தது. யாரானு வராப்புல இருந்தா கிடு கிடு கிடுன்னு அந்த நூலை தம்வாய்க்குள்ளே இழுத்துக்கும், எங்கேயுமே போகாது. அந்த நூலை தம்வாய்க்குள்ளே இழுத்துட்டு பூச்சி மட்டும் தனியா வந்துடும். இப்ப இந்த பூச்சி தம் வாயிலேருந்து நூலை வெளியில விட்டுதா, அதான் உலகத்தின் படைப்பு. இந்த நூலை போரும்னு தோணித்துனா தானே வாய்க்குள்ள இழுத்து விடுதா, அதான் உலகத்துல இருக்கிற அழிவு. இப்ப அதே கேள்வி கேட்போம், பூச்சியின் நூலும் ஒன்னா? கண்டிப்பா இல்லை. ஆனா நூலை பூச்சி நடத்தின பிரிக்க முடியாது. ஆக நாமும் அவனும் ஒண்ணுங்கிறது இல்லை, நூலும் பூச்சியும் போலத்தான். ஆனா நாம அவனுக்குள்ள அடக்கம் தானே. ஒரு மயிர்த்தொகை மயிலுக்குள்ளே அடக்கத்தை போலே, ஒரு நூல் பூச்சிக்குள்ளே அடக்கத்தை போலே நாம் அத்தனை பேர் அவனுக்குள்ளே அடங்கி இருக்கிறோம். ஆழ்வார் இன்னொரு பாஷன் அழகா காட்டினார். தன்னுளே திரைத்தெழுந் தரங்கவன் தடங்கடல் தன்னுளே திரைத்தெழுந்தடங்குகின்ற தன்ம போல். இது திருமழிசை ஆழ்வாருடைய பாசுரம். ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார் என்னைக்குமே இந்த துள்ளல் ஓசை, தமிழ்ல துள்ளல் ஓசைங்கிறது ஒரு தனி சிறப்பு. அது வடமொழிக்கு கூட அந்த சிறப்பு கிடையாது, தமிழுக்கு மட்டுமே உண்டு அந்த துள்ளல் ஓசைங்கிற சிறப்பு. அதுதான் பாடியிருக்கார். தன்னுளே திரைத்தெழுந் தரங்கவன் தடங்கடல் தன்னுலே திரைத்தெழுந்தடங்குகின்ற தன்மை போல். சொல்ற வேகத்திலேயே பாட்டு எல்லாமே மாறி போடும். ஒரு கடல் இருக்கே, இந்த கடல் அலைகள்லாம் வாரி வாரி வீசி அடிச்சுதான். இந்த கடல் அலைகள்ங்கிறது தூக்கி அடிக்கும், அலை மேல போகும்.
அலை அப்படியே கீழே விழும். இந்த அலை மேல போறாப்புலதான் படைப்பு. இந்த அலை கடலுக்குள்ளேயே போயிடுறாப்புலதான் அழிவு. வெளியில போயிட்டு உள்ள வந்துதா கடலும் அலையும் ஒன்னா? கண்டிப்பா இல்ல. அலை வேற கடல் வேற தான். ஆனா அலைய மட்டும் தனியா எடுத்துட முடியுமா கடலிடத்திலிருந்து? முடியாது. அதே போலத்தான் நாம் அத்தனை பேரும் பிரம்மத்தோட சேர்ந்தே இருப்போம். ஆனா பிரம்மத்திடத்திலேருந்து அலையாட்டம் வெளியில வருவோம், அலை அடங்கினா போலே உள்ளே சென்று சேருவோம். இந்த மூணு உதாரணத்தையும் ஞாபகத்துல வச்சுங்கோ. மயிலும் மயில் தோகையும் போலே, பூச்சியும் வாயிலே வந்த நூலை போலே, கடலையும் கடல் அலைய போலே. அந்த அலைகள்லாம் வெளியில வரும், மறுபடியும் உள்ள போகும். மயில் தோகை விரி தாடும், மறுபடியும் உள்ள போகும். அதே போல பிரம்மம் இந்த உலகத்தை எல்லாம் படைக்கும், மறுபடியும் போரும் என்று தோணினால் உலகத்தை எல்லாம் தன்னுள்ளே சேர்த்துக் கொள்ளும். ஆக பிரிக்கவே முடியாது பிரம்மத்திடத்திலிருந்து. அந்த பிரம்மத்தை மூன்று விதமாகத்தான் நாம பார்க்க வேணும். ஒன்னு சித்துன்னு சொல்லுவோம், ஒன்னுத்துக்கு அச்சித்துன்னு பேரு, ஒன்னுத்துக்கு ஈஸ்வரன்னு பேர். நாம் கண்ணால் காண்கிற இதித்தனையும் அச்சித்து. அச்சித்து அச்சித்துன்னா அறிவற்றதுன்னு அர்த்தம். இதுக்கு அறிவு கிடையாது, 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 இது எதுக்குமே அறிவில்லை. ஆனா ஆத்மாங்கிற எனக்கு அறிவு உண்டு, ஆத்மாவுக்கு அறிவு உண்டுன்னு நினைச்சுக்கிறேன், இது எல்லாத்துக்கும் அறிவு கிடையாதுன்னு நினைச்சுக்கிறேன். மூணாவது, அப்ப எங்க ரெண்டு பேரும் யாரானு செலுத்தி ஆகணும் இல்லையா? இது இப்ப நான் என் தலையிலே சூடி இன்பப்படலாம், இதுக்கு அறிவில்லை. ஆனா இன்பப்படுகிற அறிவு என்னிடத்திலே உண்டு, நான்கிற ஆத்மாவிடத்தே. அப்ப முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா உடல் வேறு ஆத்மா வேறு நான் புரிஞ்சுட்டாகணும். நாம பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறது உடலும் ஆத்மா ஒண்ணு ஒண்ணுன்னே தான். இப்ப நானே போயிட்டு இருக்கேன், வாசல்ல போறேன், ஒருத்தர் கிருஷ்ணான்னு கூப்பிட்டார், உடனே திடீர்னு நான் திரும்பி தான் பார்ப்பேன். அவர் என்கிட்ட மெதுவா வந்து கேட்டார், உடல் வேறு ஆத்மா வேறுன்னு உபன்யாசம் பண்ணிட்டீரே, இப்ப நான் கிருஷ்ணான்னு கூட்ட உடனே உன் ஆத்மாவை கூட்டேனா உடம்ப கூட்டேனா நீர் ஏன் திரும்பி பார்த்தீர், உன் தலையை கூட்டேனா தோலை கூட்டேனா காலை கூட்டேனான்னார். இவர் ஏதோ ரொம்ப குழப்பறார், இவரோட இனிமே நான் பேசவே கூடாதுன்னு ஓடியே போயிடுவேன் இந்த இடத்த விட்டு. கூப்பிட்டா ஏதோ ஒண்ணுன்னு நினைச்சிருந்தா நாம திரும்பிட்டு இருக்கோம். ஆனா கிருஷ்ணாங்கிற பேரு இந்த உடலுக்கு தான். போன ஜென்மத்துல எனக்கு என்ன பேருங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா ஆத்மா எல்லா ஜென்மத்திலையும் ஒரே ஆத்மா தான். பேரை ஆத்மாவுக்கு ஒத்துன்னு வைக்கவே முடியாது, பேரை உடலுக்கு தான் வச்சிருக்கோம். ஆனா உடலுக்கு வைத்த பேரை என் ஆத்மாவுக்கு நான் தப்பா நினைச்சுட்டு இருக்கேன் இல்லையோ, இதைத்தான் தேகாத்மாபிமானம்னு சொல்லுவோம். உடல் வேறே ஆத்மா வேறே. ஆனா நாம தவறாகவே நினைக்கிறோம். இது நமக்கு தோணும், அது வேறேன்னு ஏன் ஒத்துக்கணும், உடம்பு ஆத்மா ஒன்னா தான் இருந்துட்டு போறதேன்னு. அப்படி தெரியல. ஏன் தெரியல? இந்த புஸ்தகம் இது என்னோட புஸ்தகம்னு சொல்றேன், இந்த மாலை இது என்னோட மாலைன்னு சொல்லிடுவேன், இது இந்த ஜமக்காலம் என்னோட ஜமக்காலம்னு சொல்றேன். இந்த என்னோடது என்னோடதுன்னு சொல்லச்சவே ஜமக்காலம் வேற நான் வேறேன்னு தெரியறது இல்லையோ, மாலை வேற நான் வேறேன்னு தெரியுது, புத்தகம் வேற நான் வேறேன்னு தெரியுது. இந்த கை நான் கைன்னு யாரான்னு சொல்றோமா, என்னோட கைன்னு சொல்றோமா?
ஒருத்தர் நான் கைன்னு சொல்றதே கிடையாது, என்னுடைய கைன்னு தான் நான் சொல்றேன். அப்ப கண்டிப்பா கை வேற நான் வேறேன்னு தெரியுது. நான் கைன்னு சொன்னா நியாயம், நானும் கையும் ஒண்ணுன்னு ஒத்துப்பேன். நான் தலைன்னு சொன்னா நியாயம், நானும் தலையும் ஒண்ணுன்னு ஒத்துப்பேன். அப்ப என்னுடைய தலைன்னு இந்த என்ன என்னங்கிறது யாருன்னு தெரியலையே. இப்போ தலை தெரியறது, ஆனா என்னங்கிறது அந்த ஜீவாத்மா. இல்லைன்னா எல்லாரும் நான் தலை, நான் கால், நான் வயிறுன்னு சொல்லிட்டு இருப்போம். ஒத்துருமே சொல்றதா தெரியல. என்னுடைய தலை, என்னுடைய கால், என்னுடைய வயிறுன்னு தான் சொல்றேன். என்னுடையன்னு சொல்லிட்டாலே அது வேற, நான் வேறதான். அப்ப நான்கிறதாரு? நான்கிற சொல்லே ஆத்மாவை மட்டுமே குறிக்கும். ஆத்மா வேறு, உடல் வேறுங்கிறது நம்ம வழக்கத்திலேயே ரொம்ப சுலபமா நாம புரிஞ்சு விடலாம். ஆனா என்னமோ தெரியல, மயக்கத்தினால அதை புரிந்து கொள்ள மறுக்கிறோம். அவ்வளவுதான் விஷயம். இந்த உடல் உடல்னு பாக்குறதுனால அதுலயே எண்ணம் போறது. ஆத்மா வேற வசத்தின்னு தெரிஞ்சுட்டோம்னா அது உய்வதற்கு வழி தேடின்றே இருக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். ஆத்மா என்பவன் உயர்ந்தவன், உடல் என்பதற்கு அறிவு ஒரு நாளும் கிடையாது. இப்ப தூங்குறோம், ராத்திரி முழுக்க நன்னா தூங்குவோம். கார்த்தால எழுந்து வந்த உடனே சுகம்.